பரிசுத்த ஆவியானவரின் கொடைகள் பெறுவதற்கான ஆசீர்வாதம். தூய ஆவியானவரே, நீர் கடவுளின் உயிருள்ள ஆற்றலும் எங்கள் வாழ்க்கையின் வழிகாட்டியும் ஆவீர். இயேசு கிறிஸ்து வாக்குத்தத்தம் செய்தபடி நீர் எங்களுக்குள் வந்து ஆறுதலாகவும் பலப்படுத்துபவராகவும் இருக்கிறீர். இறைவா, உம்மை விசுவாசித்து நம்பும் அடியார்களுக்கு பரிசுத்த ஆவியானவரின் கொடைகளை அனைத்தையும் பொழிந்தருளும். என் உள்ளத்தில் உமது பிரசன்னம் நிறைந்திருக்கட்டும். என் மனதில் அமைதியும் என் ஆவியில் வலிமையும் எழும்பட்டும். தூய ஆவியானவரே, என் குழப்பங்களையும் கவலைகளையும் சந்தேகங்களையும் நீக்கி தெளிவான சிந்தனையையும் உறுதியான நம்பிக்கையையும் தந்தருளும். வாழ்க்கையின் ஒவ்வொரு முடிவிலும் உமது வழிகாட்டுதலை நான் உணரச் செய்யும். என் பலவீனத்தின் நேரத்தில் நீர் என் பலமாக இரும். நான் வீழும் பொழுது நீர் என்னை உயர்த்தும் கரமாக இரும். என் இதயம் தளர்ந்தாலும் உமது பரிசுத்த ஆவி எனக்கு தைரியமும் நம்பிக்கையும் மன உறுதியையும் அளிக்கட்டும். தூய ஆவியானவரே, எனக்கு ஞானத்தையும் அறிவையும் புரிதலையும் பகுத்தறிவையும் தந்தருளும். என்னுடைய குடும்பத்தில், வேலையில், உறவுகளில், பொருளாதாரத்தில் சரியான பாதையை தேர்ந்தெடுக்க வழிகாட்டும். எது நல்லது, எது தீமை என்பதை தெளிவாக கண்டு உண்மையில் நிலைத்திருக்கும் வலிமை தந்தருளும். என் எண்ணங்கள் தூய்மையாகவும் என் நோக்கங்கள் நேர்மையாகவும் என் இதயம் கடவுளை நோக்கியதாகவும் இருக்கட்டும். தூய ஆவியானவரே, என் குடும்பத்தின் மீது உம் அபிஷேகத்தை ஊற்றியருளும். என் கணவர், மனைவி, குழந்தைகள், பெற்றோர் அனைவரும் உம் வழிநடத்துதலில் வாழட்டும். எங்கள் வீட்டில் அமைதியும் அன்பும் மன்னிப்பும் புரிதலும் நிரம்பட்டும். என் குழந்தைகளுக்கு படிப்பில் ஞானத்தையும் வாழ்க்கையில் வழிகாட்டுதலையும் கொடுத்தருளும். அவர்கள் இயேசு கிறிஸ்துவை சிறு வயதிலிருந்தே அறிந்து அவரை நேசித்து வாழ ஆசீர்வதியும். தூய ஆவியானவரே, என் வார்த்தைகள் இயேசு கிறிஸ்துவின் அன்பையும் கருணையையும் வெளிப்படுத்தட்டும். என் செயல்கள் கடவுளுக்கே மகிமையை கொண்டுவரட்டும். நான் பேசும் ஒவ்வொரு சொல்லிலும் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் உமது ஆவியின் ஒளி பிரகாசிக்கட்டும். என் வேலையிலும் தொழிலிலும் நான் நேர்மையாகவும் உண்மையாகவும் நடந்து கொள்ள கிருபை செய்யும். என் வாழ்வை பார்த்தவர்கள் உம்முடைய அருளை உணர காணட்டும். பரிசுத்த ஆவியானவரே, என் இதயத்தையும் சிந்தனையையும் வாழ்வையும் எதிர்காலத்தையும் உமது கரங்களில் முழுமையாக ஒப்படைக்கிறேன். உம் சாந்தியும் அமைதியும் என்னுள் நிலைத்திருக்கட்டும். நான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உமது வழிகாட்டுதலால் நடக்கச் செய்யும். என் வாழ்வில் தெய்வீக கிருபையும் சமாதானமும் மகிழ்ச்சியும் ஆசீர்வாதமும் நிறைந்திருக்கட்டும். எப்போதும் உமது கொடைகளால் நான் நிறைந்திருக்க அருள் புரியும். பரிசுத்த ஆவியே தேவரீர் எழுந்தருளி வாரும். பரலோகத்திலே உம்முடைய திவ்ய பிரகாசத்தின் கதிர்களை வரவிடும். தரித்தர்களுடைய பிதாவே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பிரகாசமே எழுந்தருளி வாரும். உத்தம ஆறுதலானவரே, ஆத்துமங்களுக்கு மதுரமான விருந்தாளியே, பேரின்ப இரசமுள்ள இளைப்பாற்றியே, பிரகாசத்தின் சுகமே, வெயிலின் குளிர்ச்சியே, அழுகையின் தேற்றரவே எழுந்தருளி வாரும். வெகு ஆனந்தத்தோடே கூடியிருக்கின்ற பிரகாசமே உமது விசுவாசிகளுடைய இதயங்களின் உற்பனங்களை நிரப்பும். உம்முடைய தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. அசுத்தமாயிருக்கிறதைச் சுத்தம் பண்ணும், உலர்ந்ததை நனையும், நோவாயிருக்கிறதை குணமாக்கும், வணங்காததை வணங்கப் பண்ணும், குளிரோடிருக்கிறதை குளிர்போக்கும், தவறினதை செம்மையாய் நடத்தும். உம்மை நம்பின உம்முடைய விசுவாசிகளுக்கு உம்முடைய திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணியத்தின் பேறுகளையும் நல்ல மரணத்தையும் நித்திய மோட்ச ஆனந்த சந்தோஷத்தையும் எங்களுக்குத் தந்தருளும். ஆமென். பரிசுத்த ஆவியானவரின் துணைக்கான ஜெபம். ஆண்டவராகிய இயேசுவின் மேல் தங்கியிருந்த பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சீஷர்களை சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிறைத்தது போல என்னையும் இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் நிரப்பும். உம்முடைய ஆவியினாலே என்னை நிரப்பி உமது அருள் கொடைகளை இயேசுவின் நாமத்தில் அருளும். ஒத்தனியேல் மீது இருந்த ஆண்டவரின் ஆவியானவரே, போரில் வெற்றி பெற செய்தீரே, இஸ்ரயேலுக்கு நீதித் தீர்ப்பு வழங்கினீரே. என் மீதும் தங்கியிருந்து வெற்றி மேல் வெற்றி பெற இயேசுவின் நாமத்தில் உதவி செய்யும். யெப்தாவை நிரப்பின ஆவியானவரே, என்னையும் இயேசுவின் நாமத்தினால் நிரப்பும். எனக்கு எதிராய் போர் புரிகின்ற மாம்ச இச்சைகளை வெல்ல கிருபை செய்யும். ஆண்டவரின் ஆவி கிதியோனை ஆட்கொண்டது என வேதம் சொல்கிறதே, என்னையும் இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் ஆட்கொள்ளும்.
என்னையும் வெற்றியின் பாதையில் வழிநடத்தும். என்னோடும் பேசும். அம்ஜாவின் மேல் இறங்கின ஆவியானவரே, என் மேலும் இறங்கும். இயேசுவின் நாமத்தில் என்னையும் ஆட்கொள்ளும். வெற்றி முழக்கமிட கிருபை செய்யும். சிம்சோன் மேல் இறங்கி அவனை பெலப்படுத்தின ஆவியானவரே, என்னையும் பெலப்படுத்தும். எலிசாவுக்கு இரட்டிப்பான ஆவியின் வல்லமையை அருளினவரே, என்னையும் இரட்டிப்பாய் நிரப்பும். எசேக்கியேலை உம் வல்லமையால் நிரப்பி உமது சத்தத்தை கேட்கும்படி செய்தவரே, உம் சத்தத்தை நானும் கேட்க இயேசுவின் நாமத்தில் கிருபை செய்யும். ஆண்டவரே, உன்னதத்திலிருந்து வந்த பெலனால் என்னை இயேசுவின் நாமத்தினால் நிரப்பும். என்றென்றைக்கும் எங்களுடனே இருக்கும்படி சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனை தந்தீரே. நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரை எங்கள் மேல் இயேசுவின் நாமத்தினால் சம்பூரணமாய் பொழிந்தருளும். ஆண்டவரே, உமது ஆவியை எங்களுக்கு அருளி உமது வார்த்தையை எங்களுக்கு இயேசுவின் நாமத்தினால் தெரிவியும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.